பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை ராசிபலன். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்கள் இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதிகம். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் மனநிலை உறுதியாக இருந்தால் அனைத்து காரியங்களிலும் சாதிக்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சியை பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் தொடர்ச்சியான உழைப்பால் வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு மீது கவனம் செலுத்தி எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதை அமைதியாக பேசி தீர்க்கலாம். உறவினர்களிடம் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். சிறிய மனப்போராட்டங்கள் இருந்தாலும் அவற்றை சமரசம் செய்வது நல்லது. நெருங்கிய உறவுகளில் நம்பிக்கையை அதிகரிக்கவும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள், மனநிம்மதி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள், குடும்ப நலம் மேம்படும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் நாள். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுங்கள்.